வரும் பாருங்க.
இப்ப வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில நீங்க போட்டியிட போறதா தகவல் வந்துட்டு இருக்கு. என்னென்ன மாதிரியான வாக்குறுதிகள்லாம் நீங்க அந்த தேர்தலுக்கு வந்து கொடுக்க போறீங்க சார்?
இந்த ஜனநாயக நாட்டில் 150 வருடங்களாக நாட்டை ஆள்கிற கட்சி, 70-80 வருடங்களாக ஆண்டு கொண்டு இருக்கிற கட்சிகள். இப்போ நேற்று ஆரம்பித்த நான் போட்டி போடுறோம். 70 வருஷமாக மக்களுக்கு செய்கிறதாக, மக்கள் பிரச்சனையை தீர்ப்பதாக கூறியவர்கள் இப்போ சொல்லிக்கிட்டே தேர்தலில் நிற்கிறாங்க. பாலாறில் தண்ணி ஓடலை, மணலை அள்ளி அள்ளி விற்றுக்கிட்டு இருக்காங்க. 22 அணை ஆந்திரா கட்டிருச்சு. வேலூர் என்ற வெயிலூரில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்குது, தண்ணி பஞ்சம் இருக்குது. பாலாறில் அணைகள் கட்டப்படாமல் இருந்திருந்தால் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் மக்களுக்கு மிகவும் ஆறுதலாக இருக்கும். அதை செய்யலை. மறுபடியும் தேர்தலில் நிற்கிறாங்க. ஜெயித்தவங்களே மறுபடியும் நிற்கிறாங்க, ஆண்டவங்களே மறுபடியும் நிற்கிறாங்க. அப்புறம் சென்ற முறை எதுக்கு ஜெயித்தாங்க? நீங்கள் தான் கேள்வி கேட்கணும்,
கடந்த முறை இருந்த எம்பி கதிரானந்தோட செயல்பாடுகள் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் தான் சொல்லணும்.
இல்ல, இப்பவும் அவர் தான் போட்டியிட போறதா தகவல் இருக்கு, விருப்ப மனு கொடுத்திருக்காரு.
அவரை எதிர்த்து நான் நிற்கிறேன். புதியவர்கள் வரணும், ஜனநாயகத்தில் எளியவர்கள் வரணும். அதனால தான் நான் இந்த இந்திய ஜனநாயக புள்ளிகள்னு ஆரம்பித்தேன். ஒரு பிரதமர் எப்படி எளியவராக இருந்தார் காமராஜர், எல்லாம் சாதிக்க முடிஞ்சது. கக்கன் எளியவராக இருந்தார், எல்லாம் எளிமையான ஆட்சியாக இருந்தது. அப்துல் கலாம் எளியவரானவராக இருந்தார். ஏன் 50 வருடங்கள் இந்த நாட்டை ஆண்ட 800 வருஷங்கள் ஆண்ட இஸ்லாமிய அரசர்கள், இந்த முகல் கிங்ஸ், அக்பர் 50 வருஷம் ஆண்டார், 48 வருஷம் ஆண்டார் முகமது பின் துக்லாக், அவங்கெல்லாம் அவுரங்கசீப் ஒரு தொப்பி தச்சு அந்த காசை வச்சு தான் சாப்பிட்ருக்கார். அரசர் ஆனால் எளிமையாக வாழ்ந்ததாக படிக்கணும். நான் முஸ்லீம்ங்கிறதுனால சொல்லலை. கலிப்பா ஆட்சி எளிமையாக நடந்தது. இவங்க வறியவர்கள்ட்ட ஓட்டை வாங்கி வெற்றி பெற்று மிக கொடூரமாக ஆட்சி பண்ணுறாங்க. தலைவர்களை எல்லாம் ஜெயிலில் போட்டிருக்காங்க. அண்ணா ஜெயிலில் கிடக்கிறார், பெரியார் ஜெயிலில் கிடக்கிறார்.
இல்லையா? எங்க ரோட்டில் கூண்டை போட்டு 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 வச்சுருக்கீங்களே ரோட்டு மேலே, அது ஜெயில் இல்லையா? கூண்டில் வச்சுருக்கீங்களங்க, எதுக்குங்க வச்சுருக்கீங்க? வெளிநாட்டுக்காரன் வந்து பார்த்தா காரி துப்ப மாட்டான், கேவலப்படுத்த மாட்டான். ஏன் ஜெயிலில் வச்சுருக்கீங்க? நீங்களே சொல்லுங்கள், எதுக்கு ஜெயில்?
சேதப்படுத்திடுவாங்கன்றதுனால.
ஏன் சேதப்படுத்துகிறான்? ஒரு பிரிவினர், ஒரு வகுப்பினர் அல்லது ஒரு சாரர், அண்ணாவை பிடிக்காதவர், பெரியாரை பிடிக்காதவர், காமராஜை பிடிக்காதவர் இருக்கிற மாதிரி நீங்கள் ஏன் ஆட்சி ஆள்றீங்க? அதான் அண்ணாயிசம், அதான் பெரியாரிசம். எல்லாத்துக்கும் பிரித்து கொடுக்கணும்ல. இமானுவேல் சேகரன் ஏன் சில கூண்டுக்குள்ளே போட்டிருக்கு? முத்துராமலிங்க தேவர் ஏன் சாதிய வட்டத்தில் அடக்குறீங்க? அதான் கேஸ்ட் சென்சஸ் நடத்தணும், இந்தியா முழுமைக்கும் தமிழ்நாட்டில் முழுமையும் நடத்தணும். கேஸ்ட் சென்சஸ் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த கணக்கெடுப்பின்படி எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு கொடுங்க. 70% தெலுங்குக்காரங்களே உட்கார வச்சுருக்கீங்க நீங்கள் திராவிடம் பேசிக்கிட்டு. எல்லாரும் இருக்க வேண்டியதுதான், நான் குறிப்பிட்டு சொல்லலை, ஆனால் உண்மை அதுதான். அவங்களெல்லாம் VRS கொடுத்து துரத்தி விட்டுருங்க. இதை நான் முதல் முறையாக சொல்கிறேன். 1.5 மாதத்தில் எடுக்கலாம். வெறும் 3000 கோடியா, 300 கோடிக்கு மேலே அது இருந்தால் போதும், அதிகமாக செலவு தேவையில்லை. ஓய்வு பெற்ற ஆசிரியர்களை வச்சு எடுங்க கேஸ்ட் சென்சஸ் எடுத்து அதன்படிக்கு எல்லாத்தையும் VRS கொடுத்து அனுப்புங்க. ரொம்ப நாள் யாராவது குர்ச்சியை தேய்ச்சிக்கிட்டு உட்காந்துருக்காங்க இல்லையா, அதுக்கு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ் கொடுத்து அனுப்பிச்சிட்டு அந்த இடத்துல ஒன்றையும் என்னையும் யாராவது வேலை இல்லாமல் இருக்கான்னு அவனை போடுங்க. வேலை வாய்ப்பே இல்லை நாட்டில். இந்திக்காரன் வேலை செய்யலாம், தமிழ்காரன் எங்கே இருக்கான்னு தெரியல. தூரம் தேடுற வரைக்கும் எங்கேயுமே தமிழனே காணோம். கஞ்சா அடிச்சுட்டு 4வது 5வது படிக்கிறான், கஞ்சா அடிக்கிறான். ஏன் நீ அரசாங்க சரக்கு சாராயம் விற்கிது, அவன் கஞ்சா விற்கிறான். ஒரே ஆர்டர் போட்டு தடுங்க, நிப்பாட்டுங்க, நாட்டை காப்பாற்றுங்க. வேற
இப்போ சமீப காலமா போதைப் பொருள் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்துல வந்து பேசப்படுது. அதை பத்தி நீங்க
நான் என்ன சொல்கிறேன், நான் தானே சொல்கிறேன். ஏன் இருக்குது? ரோட்டில் போகிறவன் போலீஸ் டம்மால நெல் நெல் சாவி பிடிங்கி நிப்பாட்டுதில்ல, டூ வீலரில் ஹெல்மெட் இல்லாமல் போனேன், லைசன்ஸ் எடை அதை எடை நிப்பாட்டுல, ஒரே ஆர்டர் போடு, 2 பேர் தலையை வெட்டு, ஏன் போதை வைக்கிறான் தலையை வெட்டு. அதை பார்த்தா அரசாங்கத்தூர் தலையவே வெட்டணும். முதல்ல டாஸ்மாக நிப்பாட்டு, தூக்கி போடு, ஃபேக்ட்ரியெல்லாம் ஐடி மூடு, வேறு வேலைகள் கொடு, விவசாயத்தை பெருக்கு, உணவெல்லாம் நஞ்சாயிடுச்சு, பாலாறில் தண்ணி இல்லை. பாலாறில் உங்கள் ஊரில் தண்ணி வர்றதுக்கு என்ன வழி அதை சொல்லுங்கள் நீங்கள்.
இப்போ அணை கட்டுறாங்களே சார், ஆந்திர அரசு வந்து அணை கட்டுறாங்க.
ஏன் கட்டுறாங்க?
சார், அணை கட்டுறதுன்றது வந்து ரெண்டு விதமான விவாதம் இருக்கு சார்.
ஆ,
விவசாயிகள் தரப்புல ஒரு தரப்புல வந்து அணை கட்டணும்னு சொல்றாங்க.
யார் தமிழ்நாட்டிலையா?
ஆமா, தமிழ்நாட்டு பாலத்துல.
தமிழ்நாட்டு மக்கள் கட்டுங்கிறாங்களா?
ஆமா, இல்ல சார், தமிழ்நாட்டுக்குள்ள இல்ல.
யார் சொல்கிறா?
ஏன்னா ஆந்திராவுல வந்து 22 கிலோமீட்டர் பயணிச்சாலும் அது முழுக்க நம்மளுக்கு பார்டர் தான் வருது.
ஆ ஆ
இந்த பக்கம் ஆந்திரா, இந்த பக்கம் தமிழ்நாடு.
ஆ
ஒரு தரப்பு வந்து அங்க கட்டுறது அணை வந்து நம்மளுக்கு தான் நீரோட்டம் வருது, இவங்க தான் கட்டுறது இல்ல.
ம் ம் ம்
ஆனா அவங்க கட்டுறாங்கன்னா அவங்கள சொல்லிட்டு இது ஒரு தரப்பு சார்.
தண்ணி இப்போ வர்றது எதனால நிற்கிது அதை சொல்லுங்க.
ஆந்திராவிலையும் நீர்பிடிப்பு இல்ல, தமிழகத்திலையும் மழை இல்லைங்க சார்.
அங்கேயும் இல்லவே இல்லையா? ஏன் இல்லை? அங்கே இல்லாமல் ஏன் கட்டுறான்?
பாலாரோட வாட்டர் சோர்ஸே கர்நாடகா தான் சார்.
கர்நாடகா. சரி, அங்கே 2 டேம் உடச்சி விட்டா மேலே மாட்ட முடிஞ்சிச்சு. 2 டேம் உடச்சி விடுங்கடாங்கணும். ஒரு இந்தியா தானே, எல்லாம் சகோதரர்கள் தானே, நம்ம திராவிடர்கள் தானே. அப்பா திராவிடா திராவிடா 2 டேம் உடச்சி விட்டுருப்பா, தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லிட வேண்டியதானே. அங்கே சும்மா தான் நிற்கிது, தக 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 தகன்னு அப்படியே தலை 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 தான் நிற்கிது. ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போங்க, கரும்பெல்லாம் 49 அடி உயரத்துக்கு விளையுது. ஆமாம், பார்த்துருக்கீங்களா? மைசூர் போய் பாருங்கள், அப்படி இருக்கும் ஜம்முன்னு.
சார், இன்னைக்கு வந்து மகளிர் தினம், இதுல உங்களோட கருத்து என்ன சார்?
ஆமாம்,
மகளிர் தினம்
மகளிருக்கு வாழ்த்துக்கள். தாயின் காலடியில் சொர்க்கம் என்றார் நபிகள் நாயகம் அவர்கள். பெரியாரும் பெண்மையை போட்டுருக்காரு, ஆண்மையை அழி அப்படின்னு இருக்காரு. பெண் என்பவள் தெய்வமானவள். பெண் இல்லாட்டி இங்கே நிற்கிற யாருமே இல்லை இல்லையா? இப்பெல்லாம் ஆம்பளை இல்லாமே பொம்பளை பெண் குழந்தை பெற்றுக்கலாம், அந்த வசதி வந்துருச்சு. அதனால் என்னதான் ஆடம்பர உலகமாக இருந்தாலும் பெண் என்பவள் பூஜிக்கப்பட வேண்டியவள், வணங்கப்பட வேண்டியவள். அவள் தான் கண்ணுக்கு தெரிந்த கடவுள் இல்லையா? அதனால் எங்கள் இயக்கத்தின் சார்பாக வாழ்த்து தெரிவித்தோம். பெண்களுக்கு இன்று மகளிர் தின வாழ்த்துக்கள். குழந்தையாய், தாயாய், தங்கச்சியாய், சகோதரியாய், மனைவியாய் உள்ள அனைத்து தாய்மார்களுக்கும் என்னுடைய பணிவான பெண்கள் தின வாழ்த்துக்கள்.
முதல்ல ஆரணி தொகுதி தான் நீங்க போட்டியிடறதா இருந்தது.
ஆம்,
திடீர்னு வேலூர் தொகுதி நேற்றுக்கு மாலை அறிவிக்கிறாங்க.
முந்தா நேற்று காலை எனக்கு திடீரென்று ஒரு ஒளி வட்டம் தோன்றியது. அந்த ஒளி வட்டத்திலே குமர குருபா, நீ நேரே அங்கே செல், வேலூரிலே சென்று உனது கொடியை நாட்டு, அங்கே சுற்றி காய்ந்த மலைகள் இருக்கின்றன, அங்கே பசுமை தேவை என்று எனக்கு அசரீரியாக ஒரு குரல் வந்தது. அதனால் இங்கு பறந்தோடி வந்தேன். தாங்களுக்கு ஏதாவது சிரமம் இருக்கிறதா? இன்னொரு லைனில் பேசிக்கொண்டிராதீர். அதென்ன சின்ன வீடா? இங்கே பேசிக்கிட்டு அங்கேயும் பேசினா எப்படி? பண்ணுங்க பண்ணுங்க, சத்தம் போடாமல் பண்ணுங்க.
அதே போல வந்து வேலூர் தொகுதியை பத்தி நம்மளோட புரிதல் எந்த அளவுக்கு இருக்குங்க சார்?
நம்மளோட புரிதலா, என்னுடைய புரிதலா, உங்களுடைய புரிதலா?
உங்களோட புரிதல்.
எல்லா நாடும் காஞ்சி கிடக்கு. நாட்டை ஆள்றவன் மோண்டுக்கிட்டே இருக்கிறான், பேண்டுக்கிட்டே இருக்கிறான், தின்றுக்கிட்டே இருக்கிறான். ஏன் ஆள்றவனே ஏன் ஆள்றீங்க? அண்ணாயிசம் இது கிடையாது.
பெரியாரிசம் இது கிடையாது. எல்லாத்துக்குமான சமத்துவம், ஆட்சி அதிகாரம் அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். நீங்கள் எல்லாம் பதவி விலகிருங்க, சரிங்களா? நிறைய ஆண்டுட்டீங்க, எளியவர்களை விடுங்க, புரட்சி பண்ணுங்க, இயற்கை விவசாயத்தை உண்டாக்குங்க, நீர்நிலை ஆதாரத்தை பெருக்குங்க. அதை தான் நான் சொல்கிறோம். பிரதமரை தமிழனை உட்கார வைங்க. தமிழ்நாடு முழுக்க எவ்வளோ கோரிக்கைகள் இருக்குது, இந்தியா முழுக்க இருக்கிற மாதிரி. மீனவன் எல்லாம் கேவலப்பட்டு கிடக்கிறோம். ஏன் இப்பயும் மொனாவை பிடிச்சி வச்சுக்கிறான், அரெஸ்ட் பண்ணுறான், இவர் கடிதம் எழுதுகிறோம் காப்பாற்ற சொல்லி. இது எவ்வளோ 40 வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கேன். வெக்கமா இல்லையா? வெக்கமான சூடு சொரணை இல்லையா? ஒரு தமிழனை பிரதமராக கொண்டு வா மாட்டேங்கிறானா? அதுக்கு எப்படி கொண்டு பெருக்கிறது? 38, 39, 40 தானே இருக்கும். இவங்க ஒழுங்காக செயல்பட்டுருந்தா 40, 50 ஆக்கியிருக்கலாம். இன்னும் இதை கொண்டு போய் பெரியார் சொன்ன அந்த விழிப்புணர்வை அங்கே ஏற்படுத்தி இந்தியா முழுமைக்குமான ஒரு, இப்போ நேற்று இந்த நாள் திமுக முதல் முதல் பதவியேற்ற நாள் 67ல் ஞாபகம் இருக்கு இல்லையா? ஆனால் அதுக்கு 10 வருஷம் முன்னாடி ஜம்மு காஷ்மீரில் தனியாக ஒரு ஆட்சி அமைச்சிட்டாங்க. இது தொடர்ந்து தான் இது. அந்த ஒரு பெருமையை இவங்க வந்து ஒரு குண்டுச்சட்டிலேயே குதிரை ஓட்டிக்கிட்டு சொத்து சுகங்களாக சேர்த்துக்கிட்டு அதை இந்தியா வரைக்கும் கொண்டு போகலை. அண்ணாவின் விழிப்புணர்ச்சியை, கடவுள் மறுப்பு கொள்கையை, அனைத்து தரத்திற்குமான வர்க்க முன்னேற்றத்துக்கான பாதையை அவங்க வகுக்கலை. சரியா? சோறு கண்ட இடமே சொர்க்கம்னு திக தலைவர் உட்காந்துட்டார், சொத்துக்களை பாதுகாத்துக்கிட்டு. பெரியார் இன்னைக்கு இருந்திருந்தால் தட்டி எடுத்து மண்டையிலே போடுவார். ஏண்டா அவனுக்கு செலவு வைக்க சொன்னா பெரியார் பேரை சொல்கிறாங்க, செலவு வைக்கிறாங்க, ரோடு போடுறாங்க. ஆனால் எல்லாத்தையும் பெரியார் பேரை சொல்லிட்டு அவங்க குடும்பத்தை வளர்த்துக்கிறாங்க. இதை நான் குற்றம் சுமத்துகிறேன்.
கடந்த தேர்தல்களில் நீங்க வேற ஒரு கட்சியில போட்டிருக்கீங்க சார்,
வேறு என்ன பேரை சொல்லுங்க. நாம் தமிழர், ஆமாம்.
நாம் தமிழர். அதுக்கு முன்னாடியே வந்து கிருஷ்ணசாமி இருந்தார்.
புதிய தமிழகம், ஆமாம்.
ஸோ ஆனா இப்போ வந்து ஏன் புதிதா கட்சி தொடங்க வேண்டிய அவசியம் என்ன சார்?
அவசியம் அவசியம்.
இப்போ இளைஞர்கள்
அதான் சொன்னேன், 150 வருஷம், 70 வருஷம், 80 வருஷமா அவங்க இப்போ திமுக அன்னைக்கு உதயநிதி இருக்காருன்னா, ஸ்டாலின் இருக்காருன்னா பாடுபட்டிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க, ஓகே. ஆனால் அவங்க பாடுபட்டு உண்டாக்குன கட்சி அல்ல. பெரியார் ரோடு போட்டு, கோலம் போட்டு, ரோடு போட்டு அவங்க அப்படியே பண்ணி வச்சுருந்ததில் அப்படியே உக்காந்துக்கிட்டு, புரியுதா? என்னமோ சொல்லுவாங்கல்ல, அது கரையாம்பத்துக்குள்ளே என்னமோ பூந்துக்கிட்ட மாதிரின்னு, அந்த மாதிரி ஆண்டு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. காங்கிரஸும் அப்படியே, எல்லாமே அப்படியே.
இது கஷ்டம்தான் நினைச்சா கஷ்டம்தான். ஒரு ஆர்வம், சரி இருக்கிற நாட்களில் நம்மளால் எவ்வளோ பாடுபட முடியுமோ படுவோம் அப்படின்னு. ஆமாம்
இளைஞர்கள் வாய்ப்பு கொடுக்கணும்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க சார்.
ஆமாம்.
இப்போ இன்னி தேதிக்கு 3 இளைஞர்கள் களத்துல இருக்கிறாங்க.
யார் இளைஞர்கள்?
சீமான், விஜய், அண்ணாமலைன்னு சொல்லிட்டு 3 பேர் இருக்கிறாங்க.
சீமான், விஜய், அண்ணாமலை.
அண்ணாமலை
ஏன் என்னை பார்த்தா கிழவனா தெரியும்னா? இல்லை நாலு இல்லையா?
இல்லைங்க சார்,
அவங்க தான் இளைஞர்களா? என்னை பார்த்தா கிழவனா தெரியும்னா? ஏ நல்லா தான் பார்க்கேன். சொல்லு, கண்ணாடி இருக்கா? ஓகே, கொஞ்சம் முடி நரைச்சிருச்சு. என்ன பார்த்தா இளைஞர் தெரியலையா?
அப்படி இல்லைங்க சார்.
அண்ணாமலைகிட்ட நாட்டை கொடுத்துடலாமா?
இல்லைங்க சார்.
சீமான் அவர் மேஜர் ஜெனரலாக தான் ஆகிறேங்கிறாரு, முதல்வர் ஆக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு. ஒரு மேஜர் ஜெனரல். விஜய் வந்து ஸ்ட்ரெயிட்டாக சீஃப் மினிஸ்டர் தான் ஆவார். ஏன் இந்த வில்ல மந்திரி ஆகக்கூடாதா? உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபணம் இருக்கா? அப்போ விஜய் வரலையில, சீனில் வரலையில, ஏன் அவரை வம்புக்கு இழுக்கிற?
கட்சி தொடங்கிட்டாரு. நீங்க இளைஞர்கள்னு சொன்னதுனால அந்த கருத்தை முன்வைக்கிறேன் சார்.
சரி, என்ன கருத்து?
இளைஞர்களை ஆதரிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களே, அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம ஏன் தனி கட்சி தொடங்கணும்?
ஏன் விஜய் எப்போ ஆரம்பிப்பார்? அப்படியே காத்துக்கொண்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு அவர் ஆரம்பிச்சோன்னு போய் சேர சொல்றீங்களா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? வரட்டும்பா, நடிச்சிட்டு இருக்காருப்பா, நடிக்கட்டும்பா, நடிச்சு வருவார்ப்பா. நீங்களே சென்று முடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி நான் என்ன தான் பண்ணுறது? ஆ
திராவிட கட்சிகள் வந்து வாரிசு அரசியல் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி விமர்சிக்கிறாங்க.
ம்
உங்களோட நிலைப்பாடு எப்படி சார்?
ஏன் திராவிடமே போலி, அது வேஸ்ட்டு. இப்போ திராவிடங்கிறது வந்து அந்த காலத்தில் தேவைப்பட்டது, இப்போ தேவையில்லை. பெரியாரே 35லயே தமிழ்நாடு தமிழருக்கேன்னு போராட்டத்தை எல்லாம் கொண்டு முன் வச்சுட்டார் 38லயே. உங்களுக்கே தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்காக நான் ஒன்றும் தமிழ்நாடு பிரித்து கொடுங்கலாம் சொல்ல, இது ஒன்றியம், United State of India. It should be called as we the people of India. We the people of India should keep unity in diversity, socialness, social welfare, social justice, each for all, all for each. அதை கடைபிடிக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் நிற்கிறோம். என்ன கேட்டீங்க?
திராவிட கட்சிகள் வந்து வாரிசு அரசியல் செய்யறாங்க அப்படின்னு பாஜக சொல்லிட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து. உங்களுடைய நிலைப்பாடு ஏன்னா இப்ப தொடர்ந்து இப்போ ஏற்கனவே
அவங்க சொல்கிறதும் சரிதான். வாரிசு அரசியல், வாரிசு அரசியல். ராஜராஜ சோழன் கூட 2 தலைமுறை தான். இவங்க தாத்தா, பையன், பேரன், கொடு பேரன், அக்கா, தங்கச்சி, மருமகன், இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
அது என்ன பண்ணுறது? நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் சிங்சாங் அடிச்சுக்கிட்டு இருந்தால் அப்படி தான் நடக்கும். ஸோ அவெல்லாம் தூக்கி போட்டலாம். ஐயா ஜே நியூஸா என்ன நீங்கள் சும்மா சொல்லுங்கள், உங்கள் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன். ஜி நியூஸா, ஜே நியூஸா? தந்தி தொலைக்காட்சியின் அதிகாரப்பூர்வமான வினா தொடுப்பாளர் கேட்டுள்ளார். திமுக வாரிசு அரசியல் நடத்துகிறதாம். ஆதலால் தயவு செய்து எல்லா பதவிகளையும் இனிமேல் இவருக்கு ஒன்று கொடுங்கள், எனக்கு ஒன்று கொடுங்கள், அங்கே தெருக்கோடியில் இருக்கிற குப்பனுக்கும் சுப்பனுக்கும் கொடுங்கள். இதோ கட்சியின் பொதுச் செயலாளர் திருமிகு கண்ணதாசன் அவர்கள் நிற்கிறார், இங்கே கோவிந்தராஜன் அவர்கள் நிற்கிறார், சீலன் இருக்கிறார், சீலன் பிரபாகரனா அவர் இருக்கிறார். உங்கள் கட்சியில் உள்ள இளைஞர்களுக்கு கொடுங்கள். சம்பாதித்து வைத்திருப்பதை எல்லாம் பிரித்து மோடி வந்து பிரித்து கொடுக்குறேன்னு இருக்கார். மோடி இதை பிரித்து கொடுப்பாராம். அவரு நம்மள்ட்டெல்லாம் பிடுங்கி பிடுங்கி 25 லட்சம் கோடி அதானி கொடுப்பாங்களாம். அம்பானி அவங்க கல்யாணம் நடத்துவாங்களாம். ஃப்ளைட்டில் தனி ஃப்ளைட்டில் போவாங்களாம். யார் நம்ம சூப்பர் ஸ்டார் குடும்பத்தோட தனி ஃப்ளைட்டில் கட்ட வண்டி கட்டிக்கிட்டு, அந்த காலத்தில் ஏதோ கட்ட வண்டி கட்டிக்கிட்டு டொக் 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 டொக்னு போனோம் பாருங்க. நம்ம தேய் தேய்ன்னு தேய்ச்சி அது என்னதுப்பா இது ஜி, அது என்னது அதான்ப்பா அம்பானியோட இது தேய்க்கிறது ஜியோ. 5 ரூபா 10 ரூபா எல்லாம் போட்டு கஷ்டப்பட்டு இவன் கொடுக்குற காசில் தனி ஃப்ளைட் அனுப்புகிறாரு, தனி ஏர்போர்ட்டு, தனி சாப்பாடு, தனி ரூமு, தங்கத்துலேயே தட்டு, வெள்ளிலேயே டம்ளரு, எல்லாத்தையும் அவங்க எடுத்துக்கிட்டு போய்க்கலாம். ஜெய்
ஜெய்சா இருக்காரு, பிசிசிஐ தலைவர் அமித்ஷாவுடைய மகன்.
அமித்ஷாவோட மகன், ஏன் அவருக்கு என்ன வாரிசு அரசியலா?
ஆமாம், இந்த வாரிசு அரசியல் சொல்றாங்க.
என்னத்தான் நான் சொல்லி என்னத்தை திருந்த போகிறேங்க?
சரி, இது ஒரு பக்கம் கட்சியை தொடங்கிட்டீங்க, போட்டியிடுறதுன்னு முடிவாயிடுச்சு. இன்னைக்கு தேதிக்கு இந்த சின்னம் அப்படின்ற ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டுல இருக்கு.
ஆமாம் ஆமாம், நம்ம சீமானுக்கு கூட 30 லட்சம் ஓட்டு வாங்கினவர். அவருக்கெல்லாம் ஏன் கரும்பு விவசாய சின்னம் கொடுக்கலன்னு தெரியல. என்னால் தான் அந்த மெழுகுவர்த்தியே போச்சு. நான் போய் திண்டுக்கல்ல ஃபுல்லாக வரைஞ்சி விட்டுட்டேன். 10-20 லட்ச ரூபா கையில் வச்சு எல்லாம் எடுத்து வரைஞ்சி விட்டேன். அதை பார்த்து மிரண்டு போய் ஒரு சின்ன இருக்கும் தானே தள்ளாடுறான்ட்டு அதுக்கே தடை போட்டு இதை கொடுத்தாங்க. இப்போ இதுக்கும் ஏதோ அரசியல் இருக்குது. சின்ன அவருக்கு கரும்பு விவசாயி கிடைக்கணும். எனக்கு நாளைக்கு ஏதாவது கொடுப்பாங்க, செருப்பு பானை என்னது ஏதாவது கொடுப்பாங்க, பார்க்கலாம். சின்ன முக்கியம் இல்லை, நான் நிற்கிறேங்கிற முக்கியம். இந்த 10 நாளைக்குள்ளே போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். இவ்வளோ போராட்டம் இருக்குது. அவனே ஓட்டை குத்தி மெஷின் அனுப்புகிறானா?
இல்லை இங்கே வந்து குத்திக்குவானா? இல்லை ரிமோட் இல்லாத ஒரு மாதம் இருக்கே. ஆ, நீங்கள் ஓட்டு போட்டு எத்தனை நாள் தள்ளி ரிசல்ட்? ஒரு மாதம், 1 மந்த்து. அது வரைக்கும் உள்ள குட்டி போடுமா? அதுக்கு பேர் டிஜிட்டல் இந்தியாவா? அப்புறம் என்ன மசுருக்கு அந்த மெஷினு? என்ன மயிருக்கு அந்த மெஷினு?
உங்களோட நிலைப்பாடு
ஓட்டு மெஷினு. உங்களோட நிலைப்பாடு, உங்களோட நிலைப்பாடு தெரியுதில்ல.
அப்படி இல்லை. வாக்குச்சீட்டு
வாக்குச்சீட்டு பத்திரிகையாளராக உங்களோட பொறுப்பு என்ன? உங்க பொறுப்பு என்ன? நீங்க கேள்வி கேளுங்க. ஏன்டா முட்டா புடாக்கு டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றியடா மாங்கா மடையா? இதுதான் பொட்டி. இதுல ஓட்டு போட்டா சீட்டில் அப்படி ஓட்டு போட்டா சீட்டில் ஒரு முதிரையை குத்தி அப்படி மடிச்சு பொட்டியில் போட்டு போனால் போதும். நைட்டெல்லாம் கவுண்ட் பண்ணி காலையில் சொல்லிடலாம். மெஷினை வச்சு அதில் இதை குத்து, அங்கே அமுத்து, அமுத்தணுன்னா அங்கே ஒருத்தர் டெங்கின்னு பிடிச்சிக்குவார், டெங்கின்னு விடுவார். அப்புறம் பீப் பண்ணி சவுண்டு கேட்குமா? அப்புறம் ஓகே நீ போகலாம்பாங்களாம். அதை மூடி பொட்டி கட்டுவாங்களாம். அதை மூடி ஒரு ரூமில் வைப்பாங்களாம். ஒரு மாதம் கழித்து கவுண்டிங் நடக்குமா? இது என்ன மயிறு டிஜிட்டல் இந்தியா? என்ன வெங்காயம், என்ன புடலங்காய் டிஜிட்டல் இந்தியா? தூக்கு போட்டு சாக வேணாம். பத்திரிக்கைலாம் கேள்வி கேட்குறீங்களா? எதிர்கட்சிக்காரங்கெல்லாம் இருக்காங்களே, இந்த மெஷினில் ஓட்டு நடத்தாதேன்னு திமுக போராடுதா? காங்கிரஸ் போராடுதா? நான் தான் தொண்டை தண்ணி தெளிய கத்திக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பத்திரிக்கை சொல்கிறீங்களா? டேய் இந்த ஓட்டு மெஷின் வேணாம், வாக்குச்சீட்டில் நடத்துன்னு நீங்கள் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன் மாட்டேங்கிறீங்க? உள்குத்து இருக்கா? அப்போ என்கிட்ட இப்போ 38 MP இருந்திருந்தா நேராக டெல்லியில் போயிட்டு வெத்தலை வாக்கு போட்டுக்கிட்டு, டேய் நிப்பாட்டு, நீங்கள் முதல்ல ஓட்டுச்சீட்டில் நடத்துங்க, அதுக்கப்புறம் தேர்தல் நடத்துங்க சொல்லுவோமா இல்லையா? சொல்லுவோமா இல்லையா?
சொல்லுங்க சார்.
ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? வாயில் என்ன ஆ வாழைத்தாரையும் வச்சுட்டு இருக்காங்க. போங்க போ.
சின்ன விஷயத்தை நான் ஒன்றும் முடிக்கல சார். அந்த ஏன்னா சீமான் சொன்னாரு விவசாய ரிலேட்டடா நான் சின்ன கேட்கிறேன். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் ஐடியா இருக்கா சார்? உங்களுக்கு இந்த
தெரியலப்பா, அது கொண்டு வந்து கொடுப்பாங்கய்யா. அங்கே ஏதோ பேச்சு சத்தம் அதிகமாக இருக்கு. ஏய் சத்தம் போடாதீங்க, எல்லாருக்கும் உரிமை இருக்குது பேச, எனக்கு மட்டுமா இருக்குது? ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க, அதில் ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுக்க வேண்டியதுதான். சின்னம்மா முக்கியம், உங்கள் கப்பு தானே முக்கியம், பார்த்துக்கலாம்.
வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில நீங்க முக்கியமான வாக்குறுதின்னு ஒன்று ரெண்டு ஏதாச்சும்
நிறையா பாலாறில் தண்ணி வர வைக்கணும், அதுக்கு என்ன செய்யணுமோ செய்யணும். இந்த காட்டன் சூதாட்டத்தை டோட்டலாக ஒழிக்கணும், மதுவை ஒழிக்கணும், கஞ்சாவை ஒழிக்கணும், வேலை வாய்ப்பை பெருக்கணும். இதெல்லாம் சேர்த்து கூட்டம் போட்டு ஏதாவது முடிவுக்கு வரணும். நல்லா மழை பெய்யணும், நல்ல மரங்களை நட்டு வைக்கணும். சுற்றி இந்த மரங்கள் எல்லாம் சூடாக இருக்குது, இந்த மலைகள், அந்த மலைகளை எப்படி பயன்படுத்தலாம்? இதெல்லாம் எவனையாவது அம்பானி அதானிக்கு ஃப்ளைட் அனுப்புகிறாங்கல்ல, அந்த மாதிரி ஃப்ளைட்டை வெளிநாடுகளில் அனுப்பிச்சு விஞ்ஞானிகளை கூப்பிட்டு வந்து இங்கே இறக்கி பச்சையாக்கிட்டு போப்பான்னா, கையில் சாட்டையை வச்சுக்கிட்டு கையில் ஒரு துப்பாக்கி வச்சுட்டு பண்ணானா பண்ண மாட்டான். ஏய் பண்ணு, கண்ணு பாரு இருக்கு. இப்போ பழங்கொட்டையை போட்டு விட்டாவே அது பாட்டுக்கு காஞ்ச பூமியிலே வரும். நமக்கு தெரிஞ்ச விஞ்ஞானம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தனும் ஏதாவது வச்சுருப்பான். காஞ்சி போன இஸ்ரேலில் ஒன்றுமே இல்லாத விவசாயம் பண்ணுறான்ல, அதை விட்டு போட்டு வேலை வாய்ப்பே இல்லை. ஏன் வாயை கிளறீங்க, போங்க.
இது தேர்தல் இன்னைய நாள் வந்து தேர்தல் முடிகிற வரைக்கும் நம்ம இங்கே தான் ஸ்டே பண்ண போறோம்.
ஆமாம் ஆமாம்,
அதே போல
நெத்தி அடி கொலை குத்து. ம்
சார், இப்போ இந்த வேலூருக்கான அந்த வாக்குறுதிகள் ஒரு சிலர் சொன்னீங்க இல்லைங்க சார். இன்னைக்கு முதல்ல வந்திருக்கிறீங்க, ஒரு ரெண்டு இடத்த போயிட்டும் பார்த்து வந்திருக்கீங்க.
ஆமாம், ஜலகண்டேஸ்வரர் ஆலயம் போனேன்.
உங்களுக்கான வரவேற்பு
மக்கள் நல்லா வரவேற்கிறாங்க. வாங்க சார், இளைஞரை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம், நீங்கள் ஒரே மனுஷன் நில்லுங்க சார், ஓட்டு போகிறோன்னு இருக்காங்க. என்ன அவங்களுக்கு காசு கொடுக்கணும்?
நீங்களும் மாற்றத்தை முன்னெடுக்காம காசு கொடுக்கணும்னு சொல்றீங்க.
என்ன காசு இல்லாமல் இருக்கான், என்ன மாற்றத்தை முன்னெடுப்ப? காசு கொடுக்காம ஓட்டு போட்டுருவாங்களா? நீ வாங்கிட்டு போடுவியா? வாங்காம போடுவியா?
ஆமா.
எல்லாம் சும்மா எல்லாம் கொடுக்காதீங்க. இந்த கையில் காசு, கையில் காசு, வாயில் தோசை. காசு கொடுத்தா தான் போடுவாங்க. அவன் மிஷினே செட் பண்ணி கொண்டு வர்றான், அது என்ன இருக்கு இல்லைன்னே தெரியல. அப்படி ஆயிருக்குன்னு சொல்கிறேன்.
இப்ப பணப்பட்டுவாடாதான் யாரு ஜெயிக்க போறாங்கன்றதை தீர்மானிக்கணும்னு சொல்றீங்க.
அதை நீங்கள் சொல்லிக்கோங்க, நான் நிறைய சொல்லிட்டேன்.
கொடுத்து ஓட்டு போடுறாங்க, அதை விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கு.
ம்
விலை கொடுத்து வாங்குற மாதிரி தானே இருக்கு.
ம் காசு கொடுத்து வாங்கினால் விலை கொடுத்து வாங்குறது தான் கணக்கு. அதான் நடக்குது.
எப்படி சார் பிரச்சாரம் வந்து இன்னிலேருந்தே கண்டினியூ தொடங்கும்?
அதான் ஆரம்பிச்சாச்சு, ஆரம்பிச்சாச்சு. போயிட்டு வாங்க ஐயா, போங்க ஐயா, போங்க ஐயா, வணக்கம் ஐயா. வாங்க வாங்க வாங்க. பொது இடம், அதிகமாக பேசிட்டு இருக்கக்கூடாது, வாங்க.